அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் டெட்டோட பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2 ரிசல்ட் வந்து இன்னும் வெளியேறலை. வெளியாக 2-3 காரணங்கள் இருக்குது. அதில் மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2க்கான தகுதி மதிப்பெண்கள் குறைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மாணவர்கள் நமக்கு கருத்து சொல்லியிருக்காங்க. மேலும் இதற்கு முன்னாடி இந்த மாதிரி தகுதி மதிப்பெண்கள் குறைக்கப்பட்டுள்ளதா என்பதை நம்ம ஆய்வு செய்யும்போது 2013ஆம் ஆண்டு நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வில் ரிசல்ட் பப்ளிஷ் ஆன பின்னாடி கவர்மெண்ட் கட் ஆஃபை குறைச்சிருக்காங்க. இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2க்கான தகுதி மதிப்பெண்கள் 82, 82.3, கிட்டத்தட்ட அந்த 82 மதிப்பெண்கள் கட் ஆஃப். இந்த 2013ஆம் ஆண்டு நடைபெற்ற தகுதி தேர்வில் நிறைய போட்டியாளர்கள் அந்த மதிப்பெண்ணை பெறலை. ஸோ கட் ஆஃபை வந்து கவர்மெண்ட் ஒரு ஜிஓ பாஸ் பண்ணி மதிப்பெண்களை குறைச்சாங்க, தகுதி மதிப்பெண்ணை. அதுபோல் இப்போ வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் இந்த டெட்டில் பேப்பர் 1 எழுதக்கூடிய மாணவர்கள் நமக்கு சொன்ன தகவல் என்ன அப்படின்னா, கேள்விகள் மிக எளிமையாக இருந்தன. அதாவது மொத்தம் 150 கேள்விகள், அதில் 100 மதிப்பெண்களுக்கு மேலே அதிக நபர்கள் வாங்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் பேப்பர் 2 சயின்ஸ் கேட்டகரி இதில் வரக்கூடிய மாணவர்கள் அவங்க ஆல்ரெடி TNPSC group 2 group 4க்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் தான். அடிஷ்னலாக வந்து அவங்க சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை தெளிவாக படிச்சிருந்தாங்க. அதுவும் குரூப் 2 மெயின்ஸ்க்கு எழுதக்கூடிய ஒரு சில மாணவர்களும் இந்த டெட்டு பேப்பர் 2 எக்ஸாம்ஸை எழுதியிருந்தாங்க நம்மளுடைய மாணவர்கள். அவர்கள் நமக்கு சொல்லியது என்ன அப்படின்னா, ஓரளவு நம்ம 100 110 கிட்ட 100 105 to 110க்குள்ளே கொஷின்ஸ் ஈஸியாக வாங்கிடலாம் சார் அப்படின்ற மாதிரி நமக்கு சொல்லியிருந்தாங்க. நான் ஏன் இதை இவ்வளோ டீட்டெயில்டாக சொல்கிறேன் அப்படின்னா, இதற்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு ஜனவரி 28 அல்லது 29க்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். இதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு நியமன தேர்வு இருக்கும். நீங்கள் 82 மதிப்பெண்களுக்கு மேலே கொஷின்ஸ் கரெக்டாக போட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நியமன தேர்வுக்கு தயாராகிருங்க. தெளிவாக சொல்லிடுறேன், நீங்கள் 82 மதிப்பெண்களுக்கு மேலே நீங்கள் கொஷின்ஸ் நீங்கள் அடிச்சிருந்தீங்க அப்படின்னா நியமன தேர்வுக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா, நவம்பர் 15 தமிழ் தகுதி தேர்வு ப்ளஸ் பேப்பர் 1 நடைபெற்றது. நவம்பர் 16 தாள் 2 நடைபெற்றது. இந்த தாள் 2 நடைபெற்றதில் பேப்பர் 2ல் வந்து பார்த்திங்கன்னா 9 மற்றும் 8 கேள்விகளுக்கு மேலே ஆன்சர் கீ கொஞ்சம் தப்பாக இருக்குன்னு சொல்லி கிளைம் நிறைய பேர் நமக்கு கிளைம் பண்ண சொல்லியிருந்தாங்க, ராங்காக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
ஸோ உங்களுக்கு கட் ஆஃப் மாற வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அது கவர்மெண்ட் செக்டார்ஸ் கையில் தான் இருக்குது. மேலும் டிஆர்பி அதோட அனுவல் பண்ணால விரைவில், அதாவது ஆண்டு அறிக்கையை விரைவில் வெளிவரும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஜனவரி அந்த 28, 29க்குள்ளே TET PAPER 1 மற்றும் பேப்பர் 2 கண்டிப்பாக ரிசல்ட் வந்துடும். நியமன தேர்வுக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கோங்க. இது தொடர்பாக நம்மளோட சேனலில் டெய்லி வீடியோ வந்துகிட்டே இருக்கும். மேலும் பேப்பர் 2க்கான மாணவர்கள் நியமன தேர்வுக்கு வெகு சீக்கிரமாக தயாராகிருங்க. ஏன் அப்படின்னா ரிசல்ட் வந்த பின்னாடி உங்களுக்கு போதுமான நேரம் இருக்காது. நவம்பர் 15 மற்றும் 16 எழுதின தேர்வு கிட்டத்தட்ட 2 மாதங்களாக போது இன்னமும் நமக்கான அந்த முடிவு எட்டப்படவில்லை. இதற்கான காரணங்கள் வந்து என்னென்னா, வெயிட்டேஜை குறைக்கிறதுக்கான ஒரு ஐடியா இருக்குன்னு அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேலும் நீங்கள் இந்த தேர்வை எதிர்கொண்ட விதம், ரெண்டாவது கொஸ்டின்ஸோட தன்மை, இது ரெண்டை பொறுத்து தான் முடிவுகள் அறிவிக்கப்படும். இப்போ நமக்கு 82 மதிப்பெண்ணுக்கு மேலே வாங்கியிருந்தோம் அப்படின்னா, ஒரு 85 அல்லது 88 அல்லது 90 மதிப்பெண்ணுக்கு மேலே வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம ரிசல்ட்டை பற்றி பயப்பட தேவையில்லை, ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கலாம். ரெண்டாவது ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்த்து தான் அடுத்த நியமன தேர்வுக்கு தயாராகணும். நம்ம கரெக்டாக பார்டரில் இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் சிக்கல் தான். அதாவது எங்கே அப்படின்னா அந்த 73லேருந்து 81 வரைக்கும் அல்லது 80 வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்கள் பல பேர் இந்த கட் ஆஃபால் பாதிக்கப்படுவாங்க. அதுக்காகவும் வெயிட்டேஜ் குறைக்கப்பட வாய்ப்பு இருக்குது. பார்டரில் இருக்கவங்களுடைய கொஞ்சம் நிலைமையும் கொஞ்சம் யோசிக்கணும். இது குறித்து நம்மளோட சேனலில் தொடர்ந்து வீடியோ கொடுக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.